Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. இப்போ இன்று காலை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பவன் கல்யாணோடைய அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி ஜனசேனா பார்ட்டியோடைய அஃபிஷியல் ட்விட்டர் பக்கத்தில் அவங்களுடைய அந்த வெற்றியை பற்றினாக்கா வந்து கொண்டாடி தீர்த்திருக்காங்க. ஆனால் அது மேட்டரில் அவங்க ரிலீஸ் பண்ணிருக்கக்கூடிய ஒரு வீடியோ, அதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பவன் கல்யாண் அவர்கள் வந்து இப்போ ஜெயிச்சிருக்காரு எலெக்ஷனில். ஸோ அவரும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. ஸோ அவரோட பார்ட்டிக்கான அந்த அஃபிஷியல் ட்விட்டர் பக்கத்தில் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணிருக்காரு, அந்த சக்ஸஸ் பார்ட்டிக்கான அந்த வீடியோ. அந்த வீடியோவில் பேக்ரவுண்டில் ஓடக்கூடிய அந்த ஆடியோ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கூலி படத்தோடைய அந்த டிஸ்கோ டிஸ்கோ சாங்கை தான் அவங்க வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதை பார்க்கவே அவ்வளோ கூஸ்பம்ஸாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் சம்மந்தமே இல்லாமல் பவன் கல்யாண் அவர்கள் வந்து ரஜினி சாரோடைய ஒரு பாடலை வந்து போடணும், அதுவும் ரிலீஸ் ஆக ஒரு படத்தோடைய பாடலை அங்கே போடணும் அப்படின்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல எழும்புது. அடுத்தது பவன் கல்யாண் ஏகப்பட்ட படம் நடிச்சிருக்காரு, அவர் படத்துல பல மாசான பாடல்கள்லாம் இருக்கு. ஆனா அதை விட்டுட்டு கூலி படத்தோடைய இந்த சாங் அவர் வந்து ஏன் யூஸ் பண்ணணும் இந்த நேரத்துல, அதுவும் ஒரு பெரிய வெற்றி கொண்டாடக்கூடிய நேரத்துல ரஜினி சாரோடைய அந்த டிஸ்கோ டிஸ்கோ சாங்கை ஏன் யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருக்கும்போது, போன வீடியோல நான் தெளிவாக சொல்லியிருப்பேன், 6 மாசத்துக்கு முன்னாடி ஒரு அந்த மேடையில பேசும்போது அந்த இடத்துல சந்திரபாபு நாயுடு அவர் ரஜினி சார் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடி பயங்கரமா பேசியிருப்பாரு, அவர் ரொம்ப புகழ்ந்தும் பேசியிருப்பாரு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச்சை வந்து வெடிச்சிருந்தது. அப்போ வந்து நடிகை ரோஜா அவர்கள் பார்த்தீங்கன்னா ரஜினி சார் வந்து கண்ணாமண்ணான்னு திட்டிருந்தாங்க. அந்த இடத்துல அது தேவையில்லாம பொலிட்டிக்கல் சர்ச்சையாச்சு. அப்போ சந்திரபாபு நாயுடு அவர்கள் முதல் ஆளாக வந்து அதுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சு குரல் கொடுத்தாரு, ரஜினி சாருக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாரு. அன்று இரவே நடந்த ஒரு மீட்டிங்ல தான் பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடும் பவன் கல்யாண் அவர்களும் ஒன்னா சேர்ந்து ஒரு டெசிஷன் எடுத்தாங்க, ஆந்திரால நம்ம வந்து ஒரு கூட்டணி அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்க பிஜேபி கூட ஒரு கூட்டணி அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணாங்க. அன்றைய தினம் ஆரம்பிச்சது ரஜினி சாரோடைய அந்த மேடை பேச்சுக்கு அப்ப ஆரம்பிச்ச ஒரு அந்த ஃபயர் மொமெண்ட் தான் இன்னைக்கு ஆந்திராவை பார்த்தீங்கன்னாக்கா சந்திரபாபு நாயுடு கட்சி வந்து ஸ்வீப் அப் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாக்கா மெஜாரிட்டியோட ஜெயிச்சிருக்காங்க. ஸோ எம்எல்ஏ எலெக்ஷன்லையும் ஜெயிச்சிருக்காங்க, அங்கே மேலே பார்த்தீங்கன்னாக்கா லோக்சபா எலெக்ஷன்லையும் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் பவன் கல்யாண் அவர்களும் பார்த்தீங்கன்னா அந்த பர்சன்டேஜ் வாக்கிங், அந்த பர்சன்டேஜ் ஓட் பர்சன்டேஜ் பயங்கரமா எகிரி இருக்கு. அவரும் ஜெயிச்சிருக்காரு, அவரோட கட்சியும் பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல வென்று இருக்கு. ஸோ இந்த நேரத்தில் ரஜினி சாரோடைய அந்த மொமெண்ட்டை பார்த்தீங்கன்னா அவர் வந்து திரும்ப வந்து கொண்டு வந்தது தான் இப்போ எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஸோ அவங்க அந்த ட்விட்டர்ல போட்ட அந்த போஸ்ட்டுக்கான லிங்கை நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் தந்திருக்காங்க, மறக்காம பாருங்க. ஸோ கேம் சேஞ்சர் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க, ஒரு ஹேஷ்டாக் யூஸ் பண்ணியிருக்காங்க. எந்த அளவுக்கு அந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு அல்டிமேட் கூஸ் பம்ப்ஸா உங்களுக்கு இருக்கு அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.